ஏறு வரிசையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட மூன்று அடுத்தடுத்த முழுக்கள் முறையை 2, 3 மற்றும் 4ஆல் பெருக்கி கூட்டினால் 83 கிடைக்கும் எனில் அந்த மூன்று எண்களையும் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. மூன்று அடுத்தடுத்த முழுக்களை x, x plus 1, x plus 2ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? அந்த முழுக்களை முறையே 2, 3 மற்றும் 4ஆல் பெருக்கி கூட்டினால் 83 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மூன்று முழுக்களை மூன்று எண்கள் இருக்கா? ஃபர்ஸ்ட் எண் கூட வந்து 2 மல்டிப்ளை பண்றாங்க. அப்புறம் செகண்ட் எண் கூட 3 மல்டிப்ளை பண்றாங்க. தேர்ட் எண் கூட வந்து 4 மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணால் நமக்கு 83 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ இதுல இருந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். 2x plus 3x plus 3 plus 4x plus 8, 4 into 2 8 equal to 83. 3x plus 2x 5x, 5x plus 4x 9x, 8 plus 3 11 equal to 83. 9x equal to 83 minus 11, நமக்கு 9x equal to என்ன கிடைக்கும்? 72. கேன்சல் பண்ணால் 8. அப்போது ஒரு எண் வந்து 8, அதுக்கடுத்த எண் வந்து x plus 1னா 9, அதுக்கடுத்து வந்து x plus 2னா 10. அந்த அடுத்தடுத்த மூன்று எண்கள் வந்து 8, 9, 10, ஆப்ஷன் டி. இப்போ இந்த மூணு எண்களையும் செக் பண்ணலாமா? 8, 8 இன்டூ முதல் எண் கூட 2 மல்டிப்ளை பண்ணோம், ப்ளஸ் ரெண்டாம் எண் கூட 3, 9 into 3 plus 10 into 4 multiply பண்ணால் நமக்கு 83 வரும். 8 இன்ட்டு 2 16, 27, 40. இதை ஆட் பண்ணால் 83 வருதா? இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 8, 9, 10. இது ஆப்ஷன் வச்சும் செக் பண்ணலாம், இந்த மாதிரியும் போடலாம்.